நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன். நம்முடைய கோபம், ஆண்டவராகிய தேவனுடைய கோபம் நம்மை விட்டு நீங்கின போது அவர் நமக்கு இருக்கிற ஒரு பலன், அவர் இருக்கிற மகிமையின் மகத்துவம், அது மாட்சிமையின் உன்னதமான மகத்துவம் என்று நாம் பார்க்க வேண்டும். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். வெயில் அடிக்கலாம், ஒருவேளை மழை வராமல் இருக்கலாம், ஆனால் பயிர் சேதமடைந்து போகாதபடிக்கு அதிகாலையிலே பனி அந்த பயிரின் திருந்தையும் நனைத்து மூடையும் நனைத்து அது பட்டு போகாமல் செழிப்படைய செய்கிறது போல வெயில் வந்தாலும் காற்று வந்தாலும் உஷ்ணம் வந்தாலும் ஆண்டவராகிய தேவன் நம்மை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை உலகத்தார் நம்மை நெருக்கலாம், ஒருவேளை உலகத்தார் நம்மை அசூசிப்படுத்த வைக்கலாம், ஒருவேளை உலக ஆசீர்வாதம் நம்மை விட்டு வராதது போல் இருக்கலாம். எந்த மனுஷனையும் கொண்டு எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் அவர் தயவு பாராட்டுகிற நல்ல இயேசுவாயிருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவன் நமக்கு பனியை போல அவர் இருப்பேன் என்று வாக்கு தருகிறார்.